வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம Tenkasi மாவட்டம் ஆலங்குளத்தில் சின்ன பட்ஜெட்டில் சூப்பராக ஒரு வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மொத்தம் 2.5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 800 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வீட்டோட மெயின் டோர் நார்த் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்காங்க. ஃப்ளாட் வந்து மேற்கு பார்த்த ஃப்ளாட்டில் வடக்கு பார்க்க வாசல் வச்சு அமைச்சு கொடுத்துருக்காங்க. சிட்டவுட்டோட சைஸ் 11க்கு 6ங்கிற சைஸில் சின்ன சிட்டவுட்டை அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. பைக் மட்டும் பார்க் பண்ணிக்கலாம். வீட்டுக்கு வெளியில ஒரு பாத்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்புறம் வீட்டோட மெயின் டோர் நார்த் ஃபேஸிங்கில் தேக்கு மரத்திலான கதவு. ஹாலோட சைஸ் 11க்கு 16ங்கிற சைஸில் ஒரு ஹால். ஹால்லே டிவி யூனிட்டும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் மொத்தம் 2 பெட்ரூம் இருக்குது. ஒரு பெட்ரூமில் அட்டாச் பாத்ரூமும் இன்னொன்று செப்பரேட்டாக வெளியில அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. கிச்சனோட சைஸ் 11க்கு 8ங்கிற சைஸில் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆலங்குளத்தில் லோ பட்ஜெட்டில் நிறைய பேர் வீடு கேட்டிருந்தீங்க. ஆலங்குளத்தில் நம்மகிட்ட 29 லட்ச ரூபாய்க்கு இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் பழைய வீடு 23 லட்ச ரூபாய், 20 லட்ச ரூபாய்க்குலாம் நிறைய வீடு ஆலங்குளத்தில் சேல்ஸ்க்கு இருக்குது. நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ராப்பர்ட்டி ஓனர் பேசி உங்களுக்கு ஒரு நல்ல ரேட்டுக்கு வாங்கி தரோம். Tenkasi மாவட்டம் ஃபுல்லாக ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு Tenkasi, Alangulam, பாவூர் சத்திரம், குற்றாலம், செங்கோட்டை, கடையநல்லூர், கடையம் இந்த பக்கம் எல்லாமே வீடுகள் நிறைய சேல்ஸ்க்கு இருக்குது. Alangulam காமராஜ் நகரில் இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நிறைய வீடுகள் இருக்குது. ஒரு நல்ல ரெசிடென்சியல் ஏரியா. டிபிவி தேட்டர்லேருந்து ரொம்ப பக்கமாகவே வந்துடும். இந்த பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் சைடில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு உங்களுக்கு சொந்தமாக நினச்சிங்கன்னா டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு வாங்கி தரோம். லோனும் அரேஞ்ச் பண்ணி தரோம். Thank you.